பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மா காளிக்கிட்ட வந்து நம்ம சாவித்திரி வந்து ஒரு பொருளை வந்து கொடுக்குறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சுச்சமான முறையில் வந்து சாவித்திரியை மிரட்டுறாங்க. இல்லை இல்லை உங்களை சொல்லலை, நான் ராணியை தான் சொன்னேங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பொம்மியை. ஒரு பக்கம் மாக்காளி வந்து செம்மையாக வந்து எல்லாத்தையும் வந்து கவனமாக செஞ்சிருவான்னு தான் நினைக்கிறேன், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது மாப்பிள்ளைங்கிற மாதிரி ரகுவரன்ட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தைங்கிற மாதிரி சந்தோஷமாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஃபோன் வருது. நம்ம வெளியில் வந்து மந்திரவாதிகள்லாம் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்களா அவங்கள்ட்டேருந்து நம்ம தமனாக்கு திடீர்னு மாடிக்கு வந்து குடுக்குன்னு போகிறாங்க. என்னால் கட்டுப்படுத்த முடியல. ஏன் உங்கள் சக்தியோட பொம்மி சக்தி அதிகமாக இருக்கா? இல்லை நான் வந்து வளையத்தை வந்து போட்டுட்டேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பொம்மி வந்து வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டா. யாரோ ஒருத்தருக்குள்ளே பூந்துக்கிட்டு பொம்மி தான் வந்து இந்த பூஜையை நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகிடுறாங்க. அது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சா? நான் என்னோடய சாமியை வந்து வரவழைச்சி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீங்கள் வந்து வேறு எதுவும் ஆதாரம் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. யாராக இருக்கும் என்ன இருக்கும் அப்போனா அந்த கம்ப்யூட்டரில் வந்து வீடியோ ஆதாரம் நம்ம ரெடி பண்ண சொன்னோம்ல, எப்படி இருந்தாலும் பொம்மி வந்தால் யார் ரூபத்தில் வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தமனை வந்து ஏற்கனவே வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து காட்டுறாங்க. ஒரு பக்கம் லேப்டாப்பில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அது ரொம்பவே வந்து அளவுக்கு அதிகமாக வந்து தாங்கவே இல்லை. கிடுகிடுன்னு லேப்டாப் வந்து இது மாதிரி தூக்கி தூக்கி போடுது. ஒரு வேளை வந்து லேப்டாப் கொஞ்சம் நேரத்தில் வந்து இது மாதிரி ஆக போகுதுடா, புகை வேறு அதிகமாக வருது, நம்ம என்ன செய்யணும்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது பூஜை பண்ணுற மாக்காளி தான் அந்த இடத்துல நம்ம பொம்மையாக வந்து கண்ணுக்கு நேராக அந்த கேமராவில் வந்து தெரிஞ்சிருது. அடுத்த நொடியே வந்து பட்டுன்னு வந்து அந்த லேப்டாப் வந்து இது மாதிரி ஒன்றுத்துக்கு உதவாதமாக ஆயிடுச்சு போல இருக்குது.
இந்த தகவலை வந்து எப்படி இருந்தாலும் அவங்கள்ட்ட சொல்லணும்னு சொல்லி ஃபோன் அடித்து பார்த்தா அவங்களுக்கு not reachable வந்துக்கிட்டே இருக்குது. கீழே இறங்கி வராங்க. மாக்காளி எப்படி இருந்தாலும் சிறப்பாக வந்து செஞ்சிருவாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து சாவித்திரி கேங் வந்து தமன்னா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பொம்மி வந்து இங்கே தான் எங்கேயோ இருக்காங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இருங்க நான் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நடத்தி தரேன்னு சொல்லி ஆர்த்தி வந்து நாலா மகாகாளி ரூபத்தில் வந்து நம்ம பொம்மி வந்து ஆர்த்தி வந்து காட்டிகிட்டு இருக்க மாதிரி சூப்பராக காட்டுறாங்க. இன்னமும் நம்ம தமனா வந்து அந்த கேமரா வந்து பார்க்காதனால சரியாக வந்து தெரிய மாட்டேது போல இருக்குது. யார் இங்கே பொம்மியாக வந்திருக்கா ஒன்றும் புரியலையே. அப்போனா அஞ்சு சுமலிங்க வந்திருக்காங்களே அவங்கள யாராவது ஒருத்தவங்க பொம்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமனா இதே மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது ஒன்றுமே புரியல. சரி நான் வந்து நல்லபடியாக வந்து ராணிக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு பொருளை வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லி தீர்த்தத்தை வந்து சாமிக்கு முன்னாடி வச்சு இந்த ராணிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பூஜையை வந்து மேற்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாகாளி. அப்போன்னு பார்த்து அந்த கேமராவில் வந்து பார்த்தவங்க எல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க.
என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லி குடுகுடுன்னு மாடிக்கு போக பார்க்குறாங்க. என்ன தமனா ஆவுன்னா ஃபோனை தூக்கிட்டு மாடிக்கு போய்கிட்டே இருக்க, பின்ன பொம்மை இங்கே இருக்கிறது யாருன்னு அவன் தான் சொல்லணும். அப்படி இருக்க முக்கியமான சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி இது எல்லாத்தையும் வந்து என்னை தடுக்க முடியும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நான் மட்டும் மாடிக்கு போயிட்டு வந்துடுறேன். ஒரு இம்பார்ட்டண்டான கால், இந்த கால் படி தான் நம்ம அடுத்த திட்டத்தையே செயல்படுத்த முடியும். சரி என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த தீர்த்தம் வந்து ராணி வந்து குடிக்க போகிறா, இதை நினச்சி எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தமனா இப்படி குடுகுடுன்னு வந்து முக்கியமான நிகழ்வு நடக்கும்போது போகிறானா, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம மட்டும் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுவரனும் அப்போன்னு பார்த்து அவங்க, நீங்கள் நம்பலைன்னு வச்சுக்கோங்களேன், யார் இப்போ பூஜை பண்ணுறாங்களோ ஆர்த்தியெல்லாம் எடுத்தாங்களோ அவங்க தான் வந்து பொம்மிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அவங்க தான் பொம்மியா, ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து அந்த வீடியோ வந்து பார்க்குறாங்க. என்னடா அது இப்படி ஹீட் ஆகுதே, செல்ஃபோனை தொடக்கூட முடியலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே தள்ளி வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணுறது மகாகாளி தான் நம்ம பொம்மின்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது. அந்த இடத்துல அதே மாதிரி நம்ம ரகுவரனும் பார்த்துட்டாங்க. உடனே வந்து செல்ஃபோனும் வந்து பட்டுன்னு ஒரு சவுண்ட் வந்து கேட்டு அதுவும் வந்து எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சு போல இருக்குது. அந்த இடத்துல அப்படியே வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டாங்க போல இருக்குது. மாடிப்படியிலேருந்து ஸ்லோ மோஷனில் வந்து ரெண்டு பேரும் இறங்கி நின்று பார்க்குறாங்க. உங்களை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம பொம்மியை வந்து டேரெக்டாக வந்து பேசுகிறாங்க. என்னது இவ்வளோ நேரம் வந்து மகா காளியாக தான் தெரிஞ்சா, இப்போ என்ன இவ நம்ம கண்ணுக்கு வந்து பொம்மையாக தெரியறான், ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. இன்னொரு வாட்டி ராணிக்கும் இந்த வீட்டுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேறு வேறு ரூபத்தில் வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது தமனா இங்கே வா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல தமனாவும் பொம்மியும் வந்து நேரடியாக வந்து பேசுகிறாங்க. இன்னும் பத்து ரூபத்தில் இந்த வீட்டுக்கு நான் வரிசையாக வரதான் போகிறேன், அந்த பத்து ரூபமும் நானாக தான் இருப்பேன், உன்னால் எதையுமே கிழிக்க முடியாது, இதை முன்கூட்டியே சொல்லிட்டேன், நீ ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருக்கியே, வீ இந்த வீட்டை சுற்றி நாலு பேர் நாலு பேர் மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என் கால் தூசி, ஒரு நொடியிலேயே அவங்களெல்லாம் நான் பத்திரமா அமுச்சு வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த மந்திரவாதிங்களாம் ஏதோ ஒரு பொருளை வந்து வர வைக்கிறனாங்க. மாயாஜாலம் மூலிமா அவங்க பொருள் முன்னாடி நிற்கிது. நின்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த இது மகா காளி தான் இப்போ பொம்மியாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி இந்த வாட்டி தப்பிச்சிருக்கலாம், ஆனால் அடுத்த வாட்டி உன்னால் தப்பிக்கவே முடியாதுன்னு அந்த நாலு மந்திரவாதிகளும் அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துருச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் இந்த வீட்டில் எந்த விதமான தடையும் இல்லாமல் சூப்பராக வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க மட்டும் வெளியில் வந்து போயிட்டாங்க. ராணிக்கு வந்து பசிக்கும், நான் வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கேயே சாப்பிட்டுட்டு போகிறேன், அதான் உன் மேலே அன்பு பாசத்தில் தானே உனக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்றேன்னாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கிருஷ்ணவேணி சரின்னு சொல்லி சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காக சித்தார்த் வந்து கீழே போகிறாங்க. ராணி மாட்டுக்கு மாடியில் போய் அப்படியே அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் சாவித்திரி வந்து கேட்குறாங்க, நம்மளாம் ஜெயிச்சிட்டோம் சந்தோஷமாக இருக்கும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கீழே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு தண்ணி பாட்டில் காட்டினாங்களா, அது கீழே இருக்குது. ஐயையோ இவ அந்த பக்கமாக இது தெரியாமல் வந்து அவகிட்டே வந்து பேசிகிட்டு இருக்கோம், அதனால தான் இவ்வளோ வந்து தூளாக வந்து பூஜையெல்லாம் பண்ணாளா, அச்சச்சோ நம்ம தோற்று போயிட்டோமா இந்த வாட்டியும். அத்தை நான் செம கோவத்தில் இருக்கேன், என்ன நடக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, என்னால் ஜெயிக்க முடியாமல் போச்சுன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்கேன், வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமனா மட்டுக்கு மாதம் வந்து மாடிக்கு வந்து குடு குடுன்னு போகிறாங்க. என்னடா நான் திட்ட வேண்டியதெல்லாம் உன் பொண்டாட்டி என்ன திட்டிட்டு போகிறா, என்ன ஆச்சுன்னு தெரியலையம்மா, அவளுக்கு தான் கோவம் வந்துச்சுன்னா யார்கிட்ட என்ன பேசுவானே தெரியாது, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கீங்க, அதுக்குன்னு என்னையே அப்படி திட்டுவா, சரி என்ன சொல்லிட்டு சாவித்திரியும் அவங்க கேங்கும் தமன்னாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. தாடிக்காரா எத்தனை வாட்டி என்னை ஆளைய விட்ட, இப்போ பாரு நான் என்ன செய்கிறேன்னு அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு வேணாங்கிறாங்க. இப்பயாவது கொஞ்சமாக சாப்பிட வேண்டியதானே நின்றுட்டு சாப்பிட்றாங்க. சாப்பாட்டில் வந்து ரொம்ப காரம் அதிகமாக இருக்குது, என்னது காரம் அதிகமாக இருக்கான்னு சொல்லி ஜீனியை போட்டுட்டு குடுக்குன்னு வராங்க. சாப்பாடு நல்லாவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து குடுக்குன்னு கீழே இறங்கி போயிட்டு வராங்க. உனக்காகவும் குழந்தைக்காகவும் எவ்வளோ அன்பு பாசம்லாம் காட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் இத்தனை நாளாக என்கிட்ட அன்பு பாசம்லாம் காட்டவே இல்லைல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். உடனே வந்து பழையபடி கண்ணாபுண்ணான்னு திட்டுறாங்க. அதானே பார்த்தேன், நீ இது மாதிரி சொல்லுவேன்னு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் உன்னை சோதிச்சு பார்த்தேன், எப்படியா இப்படி இருக்க நீ அப்படின்னு சொல்லி கண்ணாபுண்ணான்னு திட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி சரி தெரியாமல் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, எப்படியா உனக்கு ஒரு உதவி வேணும்னா மட்டும் அப்படியே காலில் விழுவாத குறையாக வந்து விழுந்துடுற, ஆனால் இத்தனை நாளாக வந்து இந்த அன்பு பாசத்தெல்லாம் எங்கே வச்சுட்டு இருந்த அப்படின்னு சொல்லும்போது சரி அதான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன்ல, மன்னிச்சிரு போதுமா, நீ சாப்பிட்டா தானே நல்லா இருப்ப, ஐயையோ ஒரு ஃப்ளோவில் சும்மா காச்சும் காரம் இருக்குன்னு சொல்லிட்டோம், ஜீனியை வந்து அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தமன்னாவை இந்த பக்கம் காட்டுறாங்க. என்ன ஆச்சு தமனா இப்படி சொதப்பிட்டாலே, அவள் ராணியோட ஃப்ரெண்டு போல இருக்குது, இது எனக்கு தெரியாமையே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ராணியோட ஃப்ரெண்டா? ஆமாம், அதனால தான் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுனா, இன்னொரு வாட்டி எதுவும் திட்டம் போட்டிங்க அவ்வளோதான். அவள் ஏற்கனவே நான் வந்து இந்த மருந்து வந்து கொடுக்க போகும்போது அவள் கண்ணாப்புனான்னு திட்டினா, என்ன சொன்னா, வாங்கினது பத்தலையா, அவ்வளோதான் பிச்சு போடுவேன் பிச்சுன்னு சொன்னான். அதுக்கு அர்த்தம் இப்போ தான் தெரியுது, தமனா வந்து திட்டம் போட்டது எல்லாம் சொதப்பிடுச்சு, அவள் ராணியோட ஃப்ரெண்டாக இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும் சாவித்திரி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் கால் வருது, அவங்க ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராணிக்கு வந்து ஃபோன் கால் வருது, அவங்களும் நன்றிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு கீழே முக்கியமான வேலை இருக்குன்னு சித்தார்த்துக்கிட்ட பேச.